Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. நம்ம இன்றைக்கி சூப்பரான சுவையில் ரொம்பவே டேஸ்ட்டான மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சங்கரா மீன் வச்சு மீன் குழம்பு எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். அன்றைக்கி சங்கரா மீன் பெரிய பீஸாக இருந்ததுனால ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பீஸ் சின்னதாக இருந்தது, அதனால் அதை முழுசாக சேர்த்துருக்கேன். மொத்தம் வந்துட்டு 5 பீஸ் மீன் எடுத்திருக்காங்க. நல்லா சங்கரா மீனில் ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். சங்கரா மீனில் மீன் குழம்பு வச்சோம்னா ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு கடாயை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்தோம்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்து ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 25 சின்ன வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ குழம்பு அந்த அளவுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாதிரி நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 4 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்து லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்குறதால தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். அதுக்கு தான் நான் உப்பு முதல்ல சேர்க்குறேன். உப்பு சேர்த்து தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த தக்காளி இது வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதில் மசாலா சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழ அளவு புளி எடுத்து நல்லா அதை ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி வச்சுருக்கேங்க. கரைச்சி அதை வடிகட்டி எடுத்துட்டு அதில் 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 3 ஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் சேர்த்து இந்த புளி தண்ணியோடு நல்லா அதை கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கரைச்சதுக்கப்புறமா இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே தக்காளி வதங்கிருச்சா பார்க்கலாம். தக்காளி நல்லா சூப்பராக இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியில் மஞ்சள் தூள் மிளகாய் தூள் போட்டு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ அதை உள்ளே சேர்த்துடலாம். இதோடு சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் புளிப்புலாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீன் குழம்புக்கு எப்போவுமே புளிப்பும் கொஞ்சம் காரமும் அதிகமாக சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா சுவையாக இருக்குங்க மீன் குழம்பு. இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு லைட்டாக கம்மியாக இருந்தது. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 20 நிமிஷம் இது நல்லா கொதிக்கணுங்க. 20 நிமிஷம் நல்லா குழம்பு கொதித்து நல்லா குழம்பு நல்லா திக்காக வரணும். அப்போ தான் மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 20 நிமிஷம் நல்லா இது கொதிச்சிருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு கொஞ்சம் நல்லா குழம்பு திக்காயிடுச்சு பாருங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம சங்கரா மீனை உள்ளே சேர்த்துடலாம். மீனை உள்ளே சேர்த்துட்டு மீன் உடையாத மாதிரி அடியில் லைட்டாக மட்டும் நம்ம கரண்டியை வச்சு லைட்டாக கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோம்னா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ மீன் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக அது உடையாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டேன். இப்போ இது நல்லா ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா வாசனையோட நல்லா டேஸ்ட்டான சுவையான சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா சூடான சாதம் போட்டு அதில் மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தோசையோடு சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். தோசை, இட்லி, சாதம் எதில் வேணால் நம்ம மீன் குழம்பு சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இந்த சங்கரா மீன் குழம்பு உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.